அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தவிர்த்து கொள்ள வேண்டிய தீய பண்புகள். மறுமை நாளில் மக்களில் முதன் முதலில் தீர்ப்பு வழங்கப்படுபவர் யாரெனில், இறைவழியில் உயிர் தியாகம் செய்தவரே ஆவார். அவர் இறைவனிடம் கொண்டு வரப்படும் போது அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று இறைவன் கேட்பான். அவர், இறைவா, உனக்காக நான் அறப்போரில் ஈடுபட்டு என் உயிரையே தியாகம் செய்தேன் என்று பதிலளிப்பார். இறைவன், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். நீ எனக்காக உயிர் தியாகம் செய்யவில்லை. மாறாக மாவீரன் என்று மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ போரிட்டாய். அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது. உனது நோக்கம் நிறைவேறி விட்டது என்று கூறுவான். பிறகு இறைவனின் கட்டளைப்படி முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எரியப்படுவார். பிறகு கல்வியை தாமும் கற்று அதை பிறருக்கும் கற்பித்தவரும் குர்ஆனை கற்றுணர்ந்தவருமான மார்க்க அறிஞர் ஒருவர் இறைவனிடம் கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று இறைவன் கேட்பான். அவர், இறைவா, கல்வியை நானும் கற்று பிறருக்கும் அதை கற்பித்தேன். உனக்காகவே குர்ஆனை ஓதினேன் என்று பதிலளிப்பார். அதற்கு இறைவன், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். அறிஞர் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே நீ கல்வி கற்றாய். குர்ஆனை அறிஞர் என மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ குர்ஆனையும் ஓதினாய். அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது என்று கூறுவான். பிறகு இறைவன் கட்டளைப்படி முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எரியப்படுவார். பிறகு இறைவன் தாராளமான வாழ்க்கை வசதிகளும் அனைத்து விதமான செல்வங்களும் வழங்கியிருந்த பெரிய ஒரு செல்வர் ஒருவர் இறைவனிடம் கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று இறைவன் கேட்பான். அதற்கு அவர், நீ எந்தெந்த வழிகளிலெல்லாம் பொருள் செலவழிக்கப்படுவதை விரும்புகிறாயோ அந்த வழிகளிலெல்லாம் விட்டுவிடாமல் அனைத்திலும் நான் உனக்காக எனது பொருட்களை செலவிட்டேன் என்று பதிலளிப்பார். அதற்கு இறைவன், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். இவர் ஒரு கொடையாளி என்பதற்காக மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ இவ்வாறு செய்தாய், உன் எண்ணம்படி அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது என்று கூறிவிடுவான். பிறகு இறைவனின் கட்டளைப்படி முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எரியப்படுவார். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 3865. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.